Cook with Comali season 5 ஆரம்பிக்க போகுது. 27 ஏப்ரல்லேருந்து வந்து எபிசோட்ஸ்லாம் வந்து ஸ்டார்ட் ஆக இருக்குது. நிறைய ப்ரோமோஸ் பார்த்துருப்போம். யாரெல்லாம் குக், யாரெல்லாம் கோமாளி அப்படின்ற ஒரு ஐடியாவே நமக்கு வந்து கிடச்சிருக்கும் இல்லையா? ஐடியான்னு என்னங்க, எல்லாரையுமே வந்து அந்த ப்ரோமோவில் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதில் வந்துட்டு பழைய கோமாளியோடு சேர்ந்து இப்போது புது கோமாளிஸும் வந்திருக்காங்க. அதே மாதிரி 10 குக்கு அப்படின்ற மாதிரி வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவும் வந்து செஞ்சிட்டாங்க. ஸோ இதில் வந்து ஆக்சுவலாக யார் யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வந்து pugazh, kureshi, Sunita இவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே இருந்த பழைய கோமாளிஸ் தான். ஸோ அவங்களோட சேர்ந்து புது கோமாளியாக ramar, Shabnam, Anshitha, kpyvinoth அப்படின்லாம் வந்து சேர்ந்துருக்காங்க இல்லையா? இதில் எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப பரிச்சயமானவங்க தான். அன்ஷிதா வந்து chellama சீரியலோடைய மெயின் லீட், ஃபீமேல் லீட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் kpyvinoth எல்லாருக்கும் தெரியும். ராமரை நம்ம சொல்லி தெரியணும்னு இல்லை, எல்லாருக்குமே அறிந்த ஒரு நபர் தான். ஸோ அதே மாதிரி குக்காக வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அதில் அந்த 10 குக்கில் வந்துட்டு யார் யார் அப்படின்ட்டு சொல்லி தெரியணும்னு இல்லை, ப்ரோமோவை பார்த்துருப்பீங்க. shalinzoya, akshaykamal, நடிகை திவ்யா துரைசாமி, இசையமைப்பாளர் Srikanth Deva, super singer Pooja, food reviewer Irfan, Pandian store சீரியலில் நடிகர் வசந்த் வசி, தொகுப்பாளினி priyankadeshpande, vtvganesh மற்றும் சீரியல் நடிகை சுஜிதா அவர்கள், இவங்கெல்லாம் வந்து போட்டியாளராக வந்து களமிறங்கி இருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு பரிச்சயம் இல்லாத ஒரு சில பேரும் இருக்காங்க. முக்காவாசி பேரை வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். இதில் பரிச்சயம் இல்லாதவங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேரை வந்து சொல்லலாம். அந்த 3 பேரை பற்றி தான் வந்து நிறைய கேள்விகள் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து யார் யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, akshaykamal, shalinzoya மற்றும் thidiyan. ஸோ இதில் வந்து திடியனை வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து முதல் வாரத்தில் வந்து கலந்துக்காமல் இரண்டாவது வாரத்திலேருந்து கலந்துக்கிறாரு அப்படின்ற ஒரு செய்தி தான் கிடச்சிருக்கு. ஸோ நடிகர் thidiyan வந்து வேறு யாரும் இல்லைங்க, ஹாட்ஸ்டாரில் ஒளிபரப்பான கனா காணும் காலங்கள் வெப் சீரீஸில் காமெடி நடிகராக நடித்தவர் தான். சமீபத்தில் கூட நடிகை நயன்தாராவுடைய நடிப்பில் வெளியான அன்னபூரணி திரைப்படத்தில் இவருடைய, அதாவது நயன்தாராவுடைய நண்பராக வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த cook with comali நிகழ்ச்சியில் வந்துட்டு இவர் இரண்டாவது வாரத்திலிருந்து ஒரு குக்காக வந்து கலந்துக்க இருக்காரு. சரி, ஓகே, shalinzoya வந்து யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கேரளாவை சார்ந்த இவங்க சமீபத்தில் வெளியான கண்ணகி திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பிரபல யூடியூபரான டிடிஎஃப் வாசனும் இவங்களும் ஷாலின் சோயாவும் சேர்ந்து விதவிதமாக நிறைய புகைப்படங்களை வந்து எடுத்து சோஷியல் மீடியாவில் வெளியிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இவங்க இருவரும் காதலிச்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. பட் ஆனால் இந்த 2 பேர் சைட்ல இருந்து அஃபீஷியலான விளக்கம் வந்து இப்போ வரைக்கும் வரல. பட் ஆனால் நிறைய ஃபோட்டோஸை வெளியிட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அண்ட் ஃபைனலி akshaykamal வந்து யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இவர் வந்து 50% ஆஃப் மெம்பர்ஸ்க்கு வந்து தெரிஞ்சிருக்கு. மீதி ஒரு 50% ஆஃப் மெம்பர்ஸ்க்கு தான் தெரியல யார் அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. அதாவது இவர் வந்துட்டு ஒரு சில சீரியல்லையும் திரைப்படங்கள்லையும் வந்து நடிச்சிருக்காங்க. அண்ட் இவர் வந்துட்டு டிக்டாக் மூலம்தான் ரொம்ப ரொம்ப பிரபலமானவர். ஜீ தமிழில் ஒளிபரப்பான ரெட்டை ரோஜா அப்படின்ற ஒரு சீரியலில் கதாநாயகனாக நடிச்சிருந்தாங்க. இந்த சீரியல் மூலயமா அவங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தையும் ஏற்படுத்தியிருந்தாங்க. இப்பொழுது இந்திரா அப்படின்ற ஒரு சீரியல்லையும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் சமீபத்தில் வெளியான N4 திரைப்படத்துலையும் நடிச்சிருக்காங்க. ஸோ மீதி குக்ஸ் எல்லாம் பற்றி நான் சொல்லணும்னு இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். எல்லோருமே ரொம்ப ரொம்ப பரிச்சயமானவங்க. சரி, ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், எந்த குக்கை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எந்த கோமாளியை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.